இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் முதலாம் நாளின்று புனிதர் டேவிட் என்பவரை நினைவு கூர்கின்றோம். இவர் மினிவ் மறைமாவட்டத்தின் ஆயராவார். மேலும் வேல்ஸ் மாநிலத்தின் பாதுகாவலரும் ஆவார். வரலாற்றுப்படி இவர் பிரிட்டிஷ் நாட்டின் புனிதர்களில் மிகவும் பிரபலமான புனிதராவார். சுமார் கிபி ஐநூறாம் ஆண்டில் பிறந்த இவர் தனது இளம் வயதில் குருவாக குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். மறைப்போதனை செய்வதில் வல்லவராக இருந்தார். இவர் துறவற மடங்கள் பலவற்றை நிறுவினார். தமது தலைமை துறவற மடத்தினை வேல்ஸ் மாநிலத்தின் தென்மேற்கு பகுதியில் நிறுவினார். அவரது அன்றாட வாழ்க்கையின் ஒழுங்குமுறைகள் மிகவும் கடினமானதாயும் தீவிரமானதாகவும் இருந்தன. அவர் தமது அன்றாட உணவை தினமும் நகருக்குள் சென்று பிச்சை எடுத்தே உண்டார். மிகவும் சாதாரணமாக உப்பு மட்டுமே சேர்க்கப்பட்ட ரொட்டியும் நீரும் மட்டுமே அருந்தினார். இறைச்சி உண்பதை தவிர்த்தார். மாலை வேளைகளில் ஜெபிப்பதும் புத்தகங்களை படிக்கவும் எழுதவுமே செய்தார். தமக்காக எந்த ஒரு பொருளையும் வைத்துக் கொள்ளவில்லை. இவர் தன்னுடன் வைத்திருக்கும் பொருளை என்னுடைய பொருள் என்று சொல்வதை கூட குற்றமாக கருதினார். புனித டேவிட் ஒருமுறை லண்டேவி என்ற ஒரு கிராமத்தில் பெரும் மக்கள் மற்றும் துறவியர் கூட்டத்தினிடையே மறைபோதனை செய்து கொண்டிருந்தபோது அவர் நின்றிருந்த இடம் ஒரு குன்று போல் உயர்ந்ததாகவும் ஒரு வெண்புறா அவரது தோளில் வந்தமர்ந்ததாகவும் கூறுகின்றார்கள். இது புனித டேவிட்டின் துறவு வாழ்க்கையில் நடந்த பெரும் அதிசயங்களில் ஒன்று என கூறப்படுகிறது. இவர் மார்ச் ஒன்று கிபி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மரித்தார். இயேசு கிறிஸ்து அவரது ஆன்மாவை பெற்றுக்கொண்டதன் மூலம் துறவு மடம் சமணசுகளால் நிரப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. வேல்ஸ் மாநிலத்தின் தென் பகுதிகளில் ஐம்பது தேவாலயங்கள் புனிதர் டேவிட் பெயரில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. இப்புனிதர் இறைச்சி உண்ணாதவர்களுக்கும் கவிதை எழுதும் கவிஞர்களுக்கும் பாதுகாவலராக திகழ்கிறார். இப்புனிதரை நினைவு கூறும் நாமும் நமது தினந்தோறும் வாழ்வில் இறைவனை ஏற்று போற்றி புகழ்ந்தவர்களாக நாள்தோறும் நன்மை செய்வோம். இறையாசிர் பெறுவோம்.